இதற்கு முன்பு ஈரோட்டில் இடைத்தேர்தலை பார்த்தோம் மக்களை எல்லாம் பட்டி பட்டியே அழைச்சி வைத்தான் ஒரு பட்டியல் இருந்து அம்மா வந்தாங்க தம்பி பட்டி அழைச்சி வைத்தா கூட பரவாயில்ல தம்பி உதயநிதி படத்தை போட்டு பார்க்க சொல்றாங்க தம்பி எப்படி தம்பி அந்த படத்தை பார்க்கறது பட்டி இருந்து தப்பிச்சு வெளியே வைத்தான் இந்த விக்கிரவாணி அந்த குடும்பம் உங்களுக்கு இல்ல காரணம் இங்கே பாட்டாளிகள் இருக்கின்றார்கள் பட்டிகள் எல்லாம் பறந்து விடும் என்பது இங்க இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தெரியும் அங்க ஈரோட்ல பாத்தீங்கன்னா

முழு வாய்பிலும் கூட சமுதாய மாற்றத்திற்காக யாரும் கூட சாராயம் குடிக்க கூடாது மக்கள் படிப்பிலே முன்னேற வேண்டும் என்பதற்காக மருத்துவராகி ஐந்து ரூபாய் மருத்துவராக இருந்து அவருடைய மாமா நம்முடைய மருத்துவரையாருடைய மாமா மருத்துவ பணியில் போகும்போது அவருடைய படித்து மருத்துவத்தி ஆறு வயது முழுவதுமாக தன்னை அர்ப்பணித்து சமுதாயம் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக போறாங்க இந்த வயசுலயும் தினமும் வந்து பிரச்சாரம் பண்ணுவாங்க விக்கிரவாண்டியில ஒரு ஒரு தெருவாக ஒரு ஒரு கிராமமாக போய் இங்க இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் சந்தித்து நீங்கள் மாம்பழம் சின்னத்திற்கு வாக்களித்து அண்ணன் சி அன்புமணி அவர்களை நீங்கள் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று எல்லா இடத்துக்கும் மருத்துவமையாக வர்றாங்க நேற்று நடந்த பிரம்மாண்டமான பொதுக்கூட்டத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அன்பு தலைவராக இருக்கக்கூடிய இதற்கு முன் மத்திய அமைச்சராக இருந்த அண்ணன் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைமையில நேற்று கூட்டம் கூட்டத்தினர் நம்முடைய எல்லா தலைவர்களும் வந்திருந்தான் முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ரவி மச்சமுத் கூட்டணி கட்சி தலைவர்களும் எல்லா நம்முடைய தொண்டர்கள் பாரத பிரதமர் நரேந்திர மோடி பற்றி உங்களுக்கு தெரியும் குறிப்பாக கிராமப்புறத்தினுடைய மறுமலர்ச்சி என்பதற்காக போராடி கொண்டதுதான் கிராமப்புறத்திலே வளர்ச்சி வந்தால் மட்டும்தான் அடுத்த கட்டம் இந்தியா செல்லுங்க ஐயா நரேந்திர மோடி அவர்கள் அவர்கள் சார்பாக அகில இந்திய பிரதிநிதியாக ஐயா பொங்கல் ரெட்டி சுதாகர் ரெட்டி அவர்கள் அனுப்பி வச்சிருக்கலாம் எல்லோரும் இணைந்து அந்த மாபெரும் பிரம்மாண்டமான பொதுக்கூட்டத்தில் அவ்வளவு மக்கள் வந்திருந்தார் அதை தடுப்பதற்கு திமுக என்ன பண்ணாங்க கூட்டத்துக்கு போகாம இருந்தால் இரண்டாயிரம் ரூபாய் நீ கூட்டத்துக்கு போகாதீங்க அதையெல்லாம் தடுத்தும் கூட மக்கள் இங்கே ஒரு மௌன புரட்சிக்கு தயாராக கொண்டிருக்கின்றார்கள் விக்கிரவாண்டியை பொறுத்தவரை மக்கள் ஒரு மௌன புரட்சிக்கு தயாராக கொண்டிருக்கின்றார்கள் என்ன நடந்தாலும் அரசு இயந்திரத்தை எவ்வளவு தவறாக பயன்படுத்தினாலும் கூட இந்த முறை எங்களுடைய வாக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி அதன் சார்பாக இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி மாம்பழத்துக்கு தான் ஓட்டு போற காரணம் திமுக அமைச்சர்கள் இந்த மழைக்கு முன்னாடி புத்தி செல்வம் புத்தி செல்வம் மழைக்கு முன்னாடி மழை வந்தோடனே அது கீழே விழுந்து செத்து போயிருக்கு திமுக அமைச்சர்கள் இந்த மழைக்கு இந்த மலையின் போது வரக்கூடிய ஈசனை போல இந்த இடை தேர்தலுக்கு ஈசனை போல சுத்திட்டு இருக்கிறார் அதற்கப்புறம் இந்த பதிமூன்று அமைச்சர்கள் போய் பார்த்தா என்ன சொல்லுவாங்க உங்களைய பொன்முடி என்ன வீட்டுக்கு போய் நீங்க கூட சொன்னா என்ன சொல்லுவாங்க சகோதரியாக இருந்தா தாய்மாராக இருந்தா என்ன சொல்லுவாங்க ஓசி அப்படிங்களா இல்லைங்களா ஓசி பஸ் தான் போனீங்க ஓசி பொன்மொழி சொல்லுவாங்க இதுல இடை தேர்தலுக்கு அப்புறம் நமக்கு கிடைக்கக்கூடிய மரியாதை ஒருவேளை கே கே எஸ் எஸ் போய் பார்த்தீங்கன்னா பணம் கொடுத்தீங்கன்னா அதே பணம் வாங்கி மடிச்சு தலையில தலைவர் தம்முன்னு அடிப்பாரு அவ்வளவு இன்னொரு அமைச்சர் வந்து நீ எஸ் சி தான நீ எஸ் சி தான அதாவது அவங்க பதவி கொடுத்தா நம்முடைய சாதியை தரை குறைவாக மேலையில் பேச எது அவங்க பண்ற குண் எலெக்ஷன் முடிஞ்சு மேலையிலேயே இந்த தலைவர்கள் பேசக்கூடிய குண் இன்னைக்கு மட்டும் உங்களுக்கு வந்து அம்மா தலையும் வருவான் எலெக்ஷன் பிறகு ஜூலை ஒன்பதாம் தேதிக்கு பிறகு

உங்களுடைய குரலாக சட்டமன்றத்தில் அனுப்பப்படும் என்று உங்களுடைய குரலாக உங்களுடைய பிரச்சனை எல்லாம் சட்டமன்றத்தில் பேசக்கூடிய ஒரு தலைவராக எம்எல்ஏ என்கின்ற அங்கீகாரம் சட்டமன்ற உறுப்பினர் என்கின்ற அங்கீகாரம் இங்க இருக்கக்கூடிய பெரியவர்கள் தாய்மார்கள் இதுதான் கொடுக்க உங்களுடைய கை விரல் தான் அங்கீகாரம் இருக்கு அதனால் இந்த முறை எது நடந்தாலும் கூட நீங்கள் மாம்பழம் சின்னத்திற்கு வாக்களித்து அண்ணன் சி அன்புமணி அவர்களை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தை வெற்றி பெற செய்து பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அன்பு தலைவர் அண்ணன் அன்புமணி அவர்கள் சொன்னது போல ஐம்பதாயிரம் வாக்கு வித்தியாசத்துல அண்ணன் அன்புமணி அவர்களை வெற்றி நீங்கள் அனுப்பி வைக்க வேண்டும் என்று அதே நேரத்தில் அன்பு சொந்தங்களே உங்களுக்கு தெரியும் பக்கத்துல தான் நம்ம கள்ளக்குறிச்சி திமுகவை பொறுத்தவரை கள்ளக்குறிச்சியில இதுவரை அறுபத்தி ஐந்து பேர் இருந்திருக்காங்க ஆனா இதுவரை முதலமைச்சர் எட்டி பார்க்கல முதலமைச்சர் இதை விட வேற வேற இருக்க மாட்டேங்கிறது அறுபத்தஞ்சு பேர் அறுபத்தஞ்சு குடும்பம் அறுபத்தஞ்சு குடும்பம் என்று வீதியை நின்று கொண்டிருக்காங்க போன ஆண்டு இதே மாதிரி பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மழைக்காலம் விழுப்புரம் பகுதியில் இருபத்தி ரெண்டு பேர் இந்த ஆண்டு அறுபத்தி நேற்று ஒருத்தர் எனக்கு தமிழகத்தில் எல்லா இடத்திலும் கூட கள்ளச்சாராயை மூடி கள்ளச்சாராயம் மோடி கொண்டிருக்கிறார் முதலமைச்சர் அதை பத்தி பேசவே மாட்டான் ஆனா கள்ளச்சாராய சாவாக இருந்தாலும் கூட யார் அனுப்பி இருப்பாங்க உதயநிதி ஸ்டாலின் அனுப்பி இருப்பாங்க இதற்கு முன்னாடி உதயநிதி ஸ்டாலின் தமிழகத்தில் வெள்ளம் வந்த பொழுது தென் தமிழகத்திற்கு போனார் கூடவே ஒரு சினிமா நேரத்தை கூட்டிட்டு போயிட்டார் ஏன்னா அவருக்கு வந்து ஆக்ஷன் கட்டுன்னு சொன்னா தான் கிடைக்க தெரியும் சினிமா போலதான் அரசியல் அங்கேயும் பாட்டின ஒரு நேரத்தை கூட்டிட்டு போய் தெள்ளத்து எல்லாம் பாரு இங்கேயும் கூட உதயநிதி சாமில முதலமைச்சர் சார்பா வந்து பார்த்து கேள்வி поеறா. அதனால எந்த பிரயோஜனமும் பொதுமக்களுக்கு இல்லை. அதனால உங்களுடைய வாக்கு என்பது நீங்கள் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் மட்டும் தேர்ந்தெடுக்கலீங்கம்மா. பெரியோர்களே தாய்மார்களே சி அன்புமணி என்கின்ற சட்டமன்ற உறுப்பினர் நீங்க தேர்ந்தெடுக்கற. நீங்கள் உங்கள் வாக்கின் மூலமாக ஒரு சுத்தமான தமிழகத்தை உருவாக்க podeன்னு நினைக்கிறவங்களா ஆரம்பிக்கிறது இன்னைக்கு நீங்கள் ஆரம்பிக்கக்கூடிய அந்த எழுச்சி என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேசிய ஜனநாயக கூட்டணிய ஆட்சியில் கொண்டு அமர வைப்பதற்கு நீங்கள் போடக்கூடிய முதல் பிள்ளையார் சொல்லி அது திருவாமத்தூர்ல இருந்து போறீங்க சாதாரண ஊருக்கு ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு மேலே பழமையாக இருக்கக்கூடிய ஒரு போர் ராமபிரான் இங்கே வந்து இங்க இருக்கக்கூடிய செவருமானை வழிபட்டு விட்டு சென்ற ஒரு ஸ்தலம் திருநாவுக்கரசர் அவர்கள் ஆறாம் நூற்றாண்டு எழுதியிருக்காரு இங்கே ராமபிரான் உங்களுடைய ஊருக்கு வந்துவிட்டு சென்றதான் பாருங்க எவ்வளவு பெரிய எவ்வளவு பெரிய சரித்திர ஒரு இடத்துல நின்று கொண்டிருக்கிறோம் ராமபிரான் வந்த ஒரு ஊர் ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு மேலே இருக்கக்கூடிய கோவில் லட்சக்கணக்கான மக்கள் வந்து இங்க இருக்கக்கூடிய சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு போறான் இப்படிப்பட்ட திருவாமத்தூரிலிருந்து அந்த புரட்சியை நாம் ஆரம்பித்துக் கொண்டிருக்கின்றோம் நாம் நின்று கொண்டிருக்கின்றோம் என்று சொந்தங்கள் அதனால்தான் மறுபடியும் உங்களிடம் நான் வேண்டி விரும்பி கொள்கின்றேன் நம்ம பகவத்கீதை கிருஷ்ண பர்மாத்மா சொன்ன மாதிரி எது வந்தாலும் வாங்கிக்கீங்க ஏன்னா ஒவ்வொழுது தடுக்காதீங்க வர வேண்டியது வர வேண்டும் மக்களுடைய பணம் மக்களை நோக்கி வருது எது நடந்தாலும் அது நன்றாகவே நடந்துச்சு அதையும் என்ன கொடுத்தாலும் நன்றாகவே கொடுத்தார்கள் அதையும் தவறே கிடையாது ஆனால் வாக்கு மற்றும் தர்மத்தின்படி நீங்கள் மாப்பண்ண சென்மத்திற்கு அந்த நன்றி மணி அவர்களுக்கு எளிமையான மனிதர்கள் இவர் என்ன சுழந்த வச்சிருக்கிறாரா சாராய கம்படி நடத்துகிறார்கள் என்ன என்ன பண்றாரு சாதாரண மனிதன் மக்களுக்காக உழைக்கறதால நான் தயாரா இருக்கேன் பொன்முனி அண்ணா வராதே டிஆர் பாலா வந்து வராருன்னா டிஆர் பாலாங்க கிட்ட சாராய பண கொடுத்துடுவாங்க இல்லைங்க இது சாதாரண ஊகுர்காரன் வியாபாரிங்க எந்த எந்த பணம் கொடுப்பாங்க அன்பையும் உழைப்பையும் கொடுப்பதற்கு தயாரா இருக்கார் நான் மக்களுக்கு மக்கள் பிரதிநிதியாக உறுதியாக உழைத்து இந்த ஊர்ளுடைய முன்னேற்றத்துக்கு நான் பாடுபடுவேன் என்கிற உறுதிமொழியோடு தலத்தில் இருக்கக்கூடிய அன்புமணி அண்ணன்களை ஆதரிக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கு இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய அன்பு சொந்தங்கள் இருக்கிறார் நம்முடைய இன்னைக்கு உங்களுக்கு தெரியும் நம்முடைய ஆட்சி பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஆட்சி வந்த பிறகு விழுப்புரம் மாவட்டத்திற்கு மட்டுமே நெடுஞ்சாலைக்கு மோடியா நாலாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஏழு கோடி ரூபாய் கொடுத்திருக்கிறார் ஒரு மாவட்டத்திற்கு மட்டுமே நெடுஞ்சாலைக்கு கொடுக்கப்பட்டது நான்காயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஏழு கோடி விழுப்புரம் ரயில் நிலையம் மேம்படுத்துவதற்காக இருபத்தி நான்கு கோடி விழுப்புரம் மாவட்டத்துக்கு மட்டுமே பாரத பிரதமருடைய வீடு கட்ட திட்டத்துல எழுபத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு பேருக்கு மோடி வீடு வந்திருக்கமா ஒரு மாவட்டத்துல மட்டும் எழுபத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி வளரக்கூடிய குடிநீர் மோடி குடிநீர் இரண்டு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரத்தி வீட்டுக்கு மோடி தண்ணீர் பைப்பு குடமா வளருங்க இலவச கழிப்பறைகள் இரண்டு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு எல்லாம் லட்சம் லட்சமான வீடுகளுக்கு கழிப்பறை லட்சம் லட்சமாக வீடு குடிநீர் லட்சம் லட்சமாக மோடி வந்திருக்கிறது

பாரத பிரதமருடைய வந்திருக்கு அதையெல்லாம் ஐந்தாயிரத்தி நூத்தி நான்கு கோடி ரூபாய் நம்முடைய பாரத பிரதமர் ஐயா நரேந்திர மோடி அவர்கள் உலகம் போற்றக்கூடிய உத்தம அவருடைய ஆசி பெற்ற வேட்பாளர் அண்ணன் சி அன்புமணி அவங்க இருக்கிறார் இன்னொரு பக்கம் எனக்கு இந்திய நல்லா அரசியல் நல்ல ஐயா மருத்துவ அரசியல்வாதி எல்லா மாநிலத்துக்கும் போய் பார்க்க

அப்படிப்பட்ட நம்முடைய டாக்டர் ஐயாவுடைய முழு அன்பையும் பெற்றிருக்கக்கூடிய சி அன்புமணி இவர்களுக்கு இந்த நல்ல வேட்பாளர் எந்த குற்றச்சாட்டு இல்லை விவசாயினுடைய மதம் இரண்டாயிரத்தி பதினாறுல உங்களுடைய வேட்பாளர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு கூட்டணி நான்கு இடைத்தேர்தல் படுகொடி உங்களுக்காக தொடர்ந்து உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய இதை விட

நாம எல்லாரும் அறிவாளிகள் தான் நம்ம எல்லோருக்குமே அரசியல் என்ன நடக்குது எல்லாருக்கும் தாய்மார்கள் இருக்கிறாங்க எல்லாருக்கும் தெரியும் அரசு அறிவியல் கலைக் கல்லூரி வந்து அவங்க குழந்தைங்க போய் படிப்பாங்க நல்ல படிப்பு கிடைக்கும் ஆனால் நாளை உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இங்கே வரும் நீங்கள் கேட்க வேண்டியது அண்ணா இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு நீங்க சொன்ன வராக நதி கால்வாயை சந்திரபாணி தொன்றையாற்றுடன் இணைக்கணும் குடிதண்ணீர் கிடைக்கும் அதே போல கல்லூரி ஆரம்பிக்கிறேன்னு சொன்னீங்க அதையும் செய்யல இது ரெண்டையும் செஞ்சுட்டு கந்தன் கால்வாய் உங்களுக்கு தெரியும்

அதற்கு நந்தன் கால்வாய் திட்டம் அற்புதமான திட்டம் அதுக்கெல்லாம் கொடுக்க மாட்டாங்க அதற்கெல்லாம் ஏன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு குளித்தலை தலைவர் கருணாநிதி ஆனால் அன்பு சகோதர சகோதரிகளை இவர்கள் எந்த திட்டத்தையும் நிறைவேற்ற போவது கிடையாது நாம் வந்தால் மட்டும்தான் அந்த திட்டங்கள் எல்லாம் விவசாயிகளை மையப்படுத்தி நாம் கொண்டு வரப்போம் ஆனால் உங்களுக்கு மறுபடியும் என்னுடைய அன்பான வேண்டுகளை இந்த நேரத்தில் இருக்கின்றேன் அண்ணன் சி அன்புமணி அவர்களை பெருமாரியான வாக்கு வித்தியாசத்தை நீங்கள் வெற்றி பெற செய்ய வேண்டும் மாம்பழ சின்னம் நம்முடைய சின்னம் எல்லோருடைய சின்னம் பாட்டாளியுடைய சின்னம் விவசாய பெருமக்களுடைய சின்னம் ஏழை எளிய மக்களுடைய சின்னம் நேர்மையாக இருக்கக்கூடிய மக்களுடைய சின்னம் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயாவோடைய சின்னம் யாருடைய சின்னம் எல்லா தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவருடைய சின்னம் வளர்ந்து விடாதீர்கள் மருந்தம் இருந்து விடாதீர்கள் நீங்கள் வாக்களித்து செல்ல வேண்டும் எல்லோரும் ஒத்துக்கொண்டார் நேர்மையா ஓட்டு போடுங்க கிருஷ்ண பரமாத்மா சொன்னது போல என்ன வந்தாலும் அது உங்களுக்கு அது உங்கள் சொத்து எது நடந்தாலும் அது நல்லதுன்னு எடுத்துக்கொண்டு நீங்கள் மாம்பழ சட்டத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என்று சொல்லி இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும் நன்றி சொல்ல வேண்டிய எல்லா நம்முடைய அன்பு தலைவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வழக்கறிஞராக டிவியில் நல்லா பேசக்கூடிய ஒரு அற்புதமான மனிதராக இருக்கக்கூடிய அண்ணன் பாதவர்கள் நம்மோடு இருக்கிறார்கள்

இருபத்தி ஐந்து ஆண்டுகள் விக்கிரவாண்டி தான் விக்கிரவாண்டி மாடல் விக்கிரவாண்டி மக்களை பாருங்க எப்படிப்பட்ட மக்கள் எப்படிப்பட்ட பாடத்தை கொடுத்திருக்காங்க எதற்கும் மயக்காதவர்கள் விக்கிரவாண்டி மக்கள் விக்கிரவாண்டி மக்களை மட்டும் திமுக எங்கெங்க ஏமாற்றான் ஆனா விக்கிரவாண்டி மக்களை ஏமாற்றவில் சொல்லுவாங்க பத்தாம் தேதிக்கு பிறகு சொல்றாங்க இல்லையான பாருங்க அப்படிப்பட்ட பெருமைக்கெல்லாம் விக்கிரவாண்டியில் இருக்கக்கூடிய மக்கள் அந்த பெருமைக்கெல்லாம் நீங்கள் சொந்தக்காரர்கள் அழைத்து போறீங்க வெயிலே வந்து பிரச்சார கூட்டத்தில் கொண்டிருக்கக்கூடிய எல்லா நம்முடைய அன்பு தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய எல்லா அத்து தொண்டர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய எல்லா அட்டு தொண்டர்கள் இங்க இருக்கக்கூடிய தாய்மார்கள் ஆசீர்வாதம் எல்லோருக்கும் நன்றி தெரிவித்து கொடுத்துக் கொள்ளுங்கள் நன்றி வணக்கம் நம்முடைய சின்ன மாம்பழம் என்ற மறந்து விடாதீர்கள் மாம்பலம் சின்ன அண்ணன் தி அன்புமணி அவர்கள் வெற்றி பெறப்போ போகின்ற சின்ன மாம்பழம் என்ற மறந்து விடாமல் நன்றி வணக்கம்